வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 4/2/2022 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 22ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 8:20 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 7:49 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக நிலைகள் காரணமாக உங்களின் உழைப்புகளை அதிகரித்து உழைப்பால் உயரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் போன்றவற்றை நான் இந்த வீடியோவின் இடையில் கூறப்போகிறேன். எனவே இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் அனைத்து காரியங்களிலும் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு நேர மேலாண்மையுடன் நேரத்தை சரியான நேரத்தில் சரியான வேலையை செய்வதில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் இன்றைய தினம் நீங்கள் பட்டியலிட்ட அனைத்து வேலைகளும் செய்து முடிக்க முடியும். ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இது ஒரு சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய தினம் நீங்கள் உற்சாகத்துடன் பணிபுரியக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. அது சுயதொழிலாக இருக்கலாம் அல்லது இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்திலும் கூட இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கையிலும் சரி அல்லது வியாபாரத்திலும் சரி உங்களுக்கு ஏற்பட்ட போட்டிகளை வெற்றிகரமாக நீங்கள் தாண்டி நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் மீது உள்ள நம்பிக்கையை அதிகரித்து செய்து மற்றவர்கள் உங்கள் மீது அதிக நம்பிக்கையை வைக்க நீங்கள் இன்றைய தினம் உங்களது உழைப்பில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டி அதில் வெற்றியும் பெறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் கண்டிப்பாக நம்பிக்கைகள் மிகுந்த நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். மிகப்பெரிய புகழ் கிடைக்கவும் இதனால் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. மேலும் நீங்கள் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இன்றைய தினம் நடைபெற வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய தினத்திற்கான உங்களின் அதிர்ஷ்ட நிறம் 3. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக அமைய நீங்கள் கடினமாக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். எந்த விதமான தவறான பேச்சுவார்த்தைகளையும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தை இனிமையானதாக மாற்ற நீங்கள் உங்களது வீட்டு கிச்சனில் ஒன்றாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உணவு சமைத்து சாப்பிடுவது உங்களுக்கு மிகுந்த ஒரு அந்யோன்யத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல காதல் வாழ்க்கையை இனிமையாக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலையாக மாற்றித்தரும். மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். தவறான எந்த ஒரு புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. எனவே அதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளில் பஞ்சம் இருக்காது. பண வரவுகள் வெவ்வேறு வகையில் வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுக்கு தன வரவுகள் மேம்படும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை மேம்படும். உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி உங்களுக்கு வருமானம் மூலமாக உண்டு. உங்களது தொழில் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சியை அடையும். உற்சாகத்துடன் உங்களது தொழிலில் நீங்கள் பணிபுரிவீர்கள். தொழிலில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த நீங்கள் சற்று அதிக முயற்சிகளையும் உழைப்புகளையும் கொட்ட வேண்டியிருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை, அபார வளர்ச்சியை காண்பீர்கள். நீங்கள் நினைத்த அல்லது நினைக்காத அளவிற்கு மிகப்பெரிய சாதனைகள் உங்களது தொழிலில் நீங்கள் இப்பொழுது காட்ட வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நீங்கள் உயர வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்களது தொழிலில் நடைபெறும். எதிர்பார்த்தபடி அல்லது அதற்கு மேலே கூட அதிக லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் நல்ல சம்பள உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களது பணிகளை விரைந்து செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு தள்ளி வைத்த சில காரியங்களை உடனடியாக உயரதிகாரிகளின் சில வற்புறுத்தலால் செய்ய முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இருந்தாலும் அதை நீங்கள் செய்து இன்றைய தினம் வெற்றிகரமாக நல்ல நாளாக மாற்றுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை ஈட்டுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan channel இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். நீங்கள் பெல் பட்டனை அழுத்துவதன் மட்டுமே நீங்கள் நமது புதிய வீடியோக்களை உடனடியாக நமது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். உங்கள் குழந்தைகள் உங்களது விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவார்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக, உங்களது குழந்தைகளின் அன்பு மூலமாக நீங்கள் மிகவும் ஒரு மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது உடல் தொந்தரவுகள் குறையும், உடல் வலிகள் நீங்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக காது தொடர்பான வலிகள் ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது இப்பொழுது உங்களுக்கு நீங்கி மன புத்துணர்வை தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். மேலும் உடல் நலனும் வலுப்பெறும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நல்ல லாபத்தை தருவதாக அமையும். குறிப்பாக வேளாண்மை மற்றும் கால்நடைகள் தொடர்பான வியாபாரத்தில் நல்ல லாபங்களை இன்றைய தினம் ஈட்ட முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சிறுதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அந்த வகையான சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்களது மனதில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப்பெறும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு புதிய பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்வது மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நிதி பற்றாக்குறை நீங்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்திருந்த கடன் தொல்லைகள் குறையும். சில கடன்களை அடைத்து மகிழ்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய கடன் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் இப்பொழுது நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் மீதே ஒரு நம்பிக்கை ஏற்படும், ஒரு தன்னம்பிக்கையான நாளாக அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.